என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. கூடுவோம், ஆடுவோம், பாடுவோம், ஒன்றாய் மகிழ் கொண்டாடுவோம். கூடுவோம், ஆடுவோம், பாடுவோம், ஒன்றாய் மகிழ் கொண்டாடுவோம். நாடியே நம்மை தேடியே வந்த நாதனை ஸ்தோத்தரிப்போம். நாடியே நம்மை தேடியே வந்த நாதனை ஸ்தோத்தரிப்போம். பாவங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் பரிகரித்தாரே. பாவங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் பரிகரித்தாரே. தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து தங்கியே விட்டாரே. தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து தங்கியே விட்டாரே.
வெண்ணங்கி பொன்மூடி வாத்தியம் மேல் வீட்டில் ஜெய கொடியுடனே. வெண்ணங்கி பொன்மூடி வாத்தியம் மேல் வீட்டில் ஜெய கொடியுடனே. மண்ணுலகில் வந்து விண்ணுலகம் சென்ற மன்னனை ஸ்தோத்தரிப்போம். மண்ணுலகில் வந்து விண்ணுலகம் சென்ற மன்னனை ஸ்தோத்தரிப்போம். என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே.
Praise the Lord. ரோமர் 13:17 இவ்விதமாக கூறுகிறது: யாவருக்கும் செலுத்த வேண்டிய கடமைகளை செலுத்துங்கள். எவனுக்கு வரியை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு வரியையும், எவனுக்கு தீர்வையை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு தீர்வையும் செலுத்துங்கள். எவனுக்கு பயப்பட வேண்டியதோ அவனுக்கு பயப்படுங்கள். எவனை கனம் பண்ண வேண்டியதோ அவனை கனம் பண்ணுங்கள். பாருங்க, பவுல் சொல்றாரு, எவனை கனம் பண்ண வேண்டியதோ அவனை கனம் பண்ணுங்கள் என்று. ஹானர். இந்த உலகத்துல நம்ம யார் யாரை ஹானர் பண்ணணுமோ கண்டிப்பா அவங்களை ஹானர் பண்ணணும். அப்படி நம்ம ஹானர் பண்ணும்போது தான் நமக்குரிய ஹானரை ஆண்டவர் கொடுப்பாரு. இந்த நாளில் நம்ம என்ன மெசேஜ் பார்க்க போறோம்னா, கனம் பண்ணுதல். சில வார்த்தையில நம்ம தியானிக்கலாம். ஃபர்ஸ்ட் 1 சாமுவேல் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது: என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். ஆண்டவராகிய தேவன் தன்னுடைய ஊழியக்காரனாகிய சாமுவேலை நோக்கி இவ்விதமாக கூறுகின்றார், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். இந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நம்முடைய தேவன் வார்த்தையாக இருக்கிறார், ஆவியாக இருக்கிறார். மாம்சத்துல இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வெளிப்பட்டார். ஒன்றான மெய்தேவனாகிய அவர் இவ்விதமாக கூறுகின்றார், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் என்ன செய்வேன், கனம் பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு. நீங்க ஊழியராக இருந்தாலும் சரி, அல்லது ராஜாவாக இருந்தாலும் சரி, சீசனாக இருந்தாலும் சரி, விசுவாசியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மெய்யாகவே நீங்க பிறரை எந்த அளவு கனப்படுத்துகிறீர்களோ அந்த அளவு தேவன் உங்களை உங்களுடைய வாழ்க்கையில கனம் பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் முதலாவது கனம் பண்ண வேண்டியது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை. நீங்க எல்லா வீட்லையும் பாருங்க, வீட்டு வெளியில எழுதி போட்டிருப்பாங்க, இயேசுவே இந்த வீட்டின் தலைவர்னு சொல்றது மாத்திரமல்ல, உங்களுடைய கிரியைகளினால, உங்களுடைய பேச்சினால, உங்களுடைய சகல காரியங்களால நீங்க என்ன செய்யணும், தேவனை மையப்படுத்த வேண்டும். இது தேவனை கூறுகின்ற ஒரு காரியமாக காணப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில முதலாக கனம் பண்ண வேண்டியது பிதாவாகிய தேவனை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை, ஆவியான பரிசுத்த ஆவியானவரை மறந்துடாதீங்க. ரெண்டாவது திருமறை கூறுகிறது, எபிரேயர் 13:17, உங்களை வழிநடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கலானபடியினால் அவர்கள் துக்கத்தோடு அல்ல சந்தோஷத்தோடு இதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். உங்களை கிறிஸ்டியானிட்டியில வழி நடத்துறாங்க இல்லைங்களா, அவங்க மெய்யாகவே கனத்துக்குரியவங்க. ஒருவேளை நீங்க ஆக்சுவலாட்டி யாராவது ஒரு விசுவாசி மூலமாக இயேசுவை குறித்து கேள்விப்பட்டிருக்கலாம், அல்லது ஒரு சுவிசேஷகர் மூலமாக கேள்விப்பட்டிருக்கலாம், அல்லது ஒரு சபையை நடத்தக்கூடிய ஒரு ஊழியக்காரர் மூலமாக கேள்விப்பட்டிருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, உங்களை கிறிஸ்துவுக்குள்ளே யார் வழி நடத்துறாங்களோ அவங்களை நீங்க ஹானர் பண்ணணும்னு திருமுறை கூறுது. மெய்யாகவே என்ன ஆரம்ப நாட்கள்ல கிறிஸ்துக்குள் வழி நடத்தின சகோதரர் ரவிச்சந்திரனாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு கிறிஸ்துக்குள்ள எங்களை வழிநடத்தக்கூடிய ஆவிக்குரிய ஊழியக்காரர் ஆசீர்வாதம் பிரதராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் அவங்கள கனப்படுத்துகிறோம். ஆகவே தேவன் எங்களை கனப்படுத்துறாரு. நீங்க வேதத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எலியா, எலிசா. இந்த எலிசா என்பவன் எலியாவை அவ்வளோ கனப்படுத்துவானா. திருமுறை கூறுகிறது, மெய்யாகவே எலிசா என்பவன் எலியாவுக்கு பின் சென்று அவனுக்கு ஊழியம் செய்து வந்தான் என்று. முதல்ல இந்த எலிசா ஊழியம் பார்த்து தேவனுக்கு இல்லை, எலியாவுக்கு. பாருங்க, எலியாவுடைய கைகளுக்கு தண்ணீர் வார்த்த எலிசா என்று 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் எலியாவின் மேல் இருந்த அந்த அபிஷேகத்தை வரங்களை இந்த எலிசா இரட்டிப்பாக பெற்றுக்கொண்டான் என்றும், எலியா பரலோகத்துக்கு போன பின்பு எலியா செய்து வந்த அதே ஊழியங்களை இவன் இரட்டிப்பாக செய்தான் என்றும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொன்றையும் நீங்க என்ன செய்யணும், ஒழுங்குகிரகமாக செய்யணும். முதல்ல நீங்க கனப்படுத்த வேண்டியது சர்வ வல்ல தேவனை. இரண்டாவது, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கனப்படுத்த வேண்டியது உங்களை கிறிஸ்துக்குள் வழிநடத்தக்கூடிய ஊழியக்காரர்கள் என்பதை நீங்க ஒருபோதும் மறந்து போகவே கூடாது. மூன்றாவது பாருங்க, திருமறை கூறுகிறது மத்தேயு 15ஆம் அதிகாரத்துல 4, 5, 6, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
அப்பா அம்மா இந்த உலகத்துல தேவனுடைய கிருபையினால நமக்கு ஒரு சரீரத்தை கொடுத்து நம்ம இன்னைக்கு வாழ தேவையான எல்லா அடிப்படை வசதியும் செய்து கொடுத்து நம்மளை இந்த உலகத்துல ஸ்டாண்ட் பண்றது அப்பா அம்மா. இது யாராலுமே மறக்க முடியாது. இந்த நாட்கள் எத்தனையோ குடும்பங்கள் நாங்கள் பார்க்குறோம், அப்பா அம்மா அந்த அளவு ஹானர் பண்றது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது என்ன செஞ்சிடறாங்கன்னா அப்பா அம்மா பிள்ளைகளுக்கு பாரமாக தெரியுறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு 3 பசங்க உண்டு. 3 பிள்ளைகளுமே இன்னைக்கு 3 ஊர்ல இருக்கிறாங்க. அப்பா இருந்துட்டாரு, அம்மா மட்டும் தனியாக ஒரு கிராமத்துல இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு உடம்புக்கு முடியாம படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு ஓரளவு எந்திரிச்சு நடக்கிறாங்க. அவங்க பையன் என்கிட்ட சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, பாஸ்டர், எங்க அம்மாவுக்கு ஏதாச்சும் நல்ல ஹாஸ்டல் இருந்தால் நீங்க என்ன செய்யுங்க, சேர்த்து விட்டுருங்க, நாங்கள்லாம் அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டோம். இந்த பையன்ட்ட ஒரே வார்த்தை கேட்டேன், இனி நல்லா இருக்குது காரணம் உங்க அம்மா அப்பா, எங்க அம்மா முடியாம படுத்து கிடக்குறாங்க, நீ உன் மனைவியோட சொல்ல கேட்டு பிள்ளையோட சொல்ல கேட்டு உங்க அம்மாவை கொண்டு ஹாஸ்டலில் சேர்த்துடுன்னு என்கிட்ட சொல்றிய, அது தப்பு. ஒன்று நீ வச்சு பாரு, அல்லது நீயே கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்துரு, இதில் நான் செய்ய மாட்டேன்னு ஸ்ட்ரிக்டாக சொன்னேன். பாருங்க, இன்னைக்கு அநேக பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கனம் கொடுக்க மறுக்கிறாங்க. ஆகவே அந்த நாட்களில் யூத் எல்லாம் கரடு முரடா தாறுமாறா இருக்கிறாங்கன்றது நான் நம்புறேன். உங்க வாழ்க்கையில இந்த வார்த்தையில கேட்கக்கூடிய நீங்க யாரா இருந்தாலும் சரி, பெற்ற தாய்க்கும் தகப்பனுக்கும் நீங்க கனம் கொடுக்கணும். உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நீங்க செய்யணும். அப்படி செஞ்சாதான் உங்களோட வாழ்நாள் நீடித்திருக்கும், உங்களுக்கு பூமியில நன்மை உண்டாகும் என்ற வேதத்துல தெளிவாக எழுதப்பட்டிருக்குது. ஆண்டவர் கனப்படுத்துங்க. கிறிஸ்துக்குள் உங்களை வழிநடத்தக்கூடிய ஊழியக்காரர்களை கனப்படுத்துங்க. உங்க பெற்ற தகப்பன் தாய் அவங்களை நீங்க கனப்படுத்துங்க. பாருங்க, எஸ்தர் புத்தகம் 6ஆம் அதிகாரம், அதுல ஆக்சுவலாக 1ல இருந்து 3 வசனங்கள், அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது. ஷார்ட் மெசேஜ். அகாஸ்வேரு ராஜா ஒரு பிரச்சனையில வரும்போது அந்த பிரச்சனையிலிருந்து மொர்தெகாய் அவனை என்ன செய்யறான்னா தப்பு வைக்கிறான். சரியான தகவல்களை கொடுத்து அந்த நாளில் அகாஸ்வேரு ராஜாவுக்கு அந்த கொடிய சம்பவம் நடக்காம அவன் என்ன செய்யறான், பாதுகாக்கிறான். இது ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்குது. ஆகவே அகாஸ்வேரு ராஜா மொர்தெகாயை கனப்படுத்த விரும்புகிறாரு. இந்த மொர்தெகாயை முற்றிலும் பகைத்த வெறுத்த ஆமான் மூலமாகவே அவர் மொர்தெகாயை கனப்படுத்துறாரு நம்ம வேதத்துல வாசிக்கின்றோம். ஆபத்து காலத்துல உங்களுக்கு யார் யார் ஹெல்ப் பண்றாங்களோ அதை ஒருபோதும் நீங்க மறந்துடவே செய்யாதீங்க. அவங்களை நீங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க கனப்படுத்தணும். எவ்வளவு முடியுமோ உங்களை கனப்படுத்தணும். ஆண்டு விரும்பக்கூடிய ஒரு அருமையான ஒரு காரியம். கடைசியா பாருங்க, இன்னொரு வசனம் சொல்லுது, சங்கீதம் 15:4, கர்த்தருக்கு பயந்தவர்களை கனம் பண்ண வேண்டும் என்று. இந்த உலகத்துல எத்தனையோ மனுஷங்க தேவனுக்கு பயப்படுறாங்க. ஒருவேளை அவங்க எளிமையான சூழ்நிலையில இருக்கலாம், நல்ல வேலைவாய்ப்பு இல்லாதவங்களா இருக்கலாம், வாழ்க்கையில வாய்ப்புகள் வசதிகள் குறைஞ்சவங்களா இருக்கலாம். அதுவெல்லாம் காரியம். ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயப்படுறான்னா உண்மையிலேயே நீங்க அவங்களை கனம் பண்ணணும். காரணம், பைபிள்ல வசனம் சொல்லுது, இந்த சிறியரில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ நீங்கள் எனக்கே செய்தீர்கள் என்று. யாரும் தேவனை நேரடியா பார்க்க முடியாது. அவர் சர்வ வல்ல தேவனா இருக்கிறாரு. இன்னைக்கு எத்தனையோ மக்கள் என்ன செய்றாங்கன்னா கர்த்தருக்கு பயப்படுறாங்க, அவருடைய வழிகளில் நடக்கிறாங்க, கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படுறாங்க, கர்த்தருடைய நாமத்துக்காக எவ்வளோ பிரயாசப்படுறாங்க. தங்க சுயநலத்தை தங்க விரும்புறதே கிடையாது. எப்பொழுதுமே தேவனுக்கு பிரியமா ஜீவிக்க அவங்க விரும்புறாங்க. நீங்க போகக்கூடிய சபையில நீங்க பார்க்கலாம், உங்களை சுற்றில எத்தனையோ கிறிஸ்தவ ஜனங்களை நீங்க பார்க்கலாம். உண்மையிலேயே பாருங்க, யார் யார் கர்த்தருக்கு பயப்படுறாங்களோ அவங்களுக்கு நீங்க கனம் பண்ணணும். இது ஆண்டவர் விரும்பக்கூடிய ஒரு காரியம். எத்தனையோ விஷயங்கள் உண்டு. இந்த 5 விஷயங்கள் நல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க. முதலாவது தேவனே சொன்னாரு, என்னை கனப்படுத்துகிறவர்களை நான் கனப்படுத்துவேன். நீங்க எந்த அளவு தேவனை கனப்படுத்துறீங்களோ, நீங்க எந்த அளவு தேவனை ஹானர் பண்றீங்களோ, நீங்க எந்த அளவு தேவனை எல்லாவற்றுக்கும் முன்னாடி வைக்கிறீங்களோ, அந்த அளவு தேவன் உங்களை முன்னாடி வைப்பார். வச்சு போறீங்களா? யாரெல்லாமோ கனப்படுத்துறீங்க இல்லைங்களா? யாரெல்லாமோ கனப்படுத்துறீங்க வாழ்க்கையில. முதல்ல நீங்க கனப்படுத்த வேண்டியது சர்வவல்ல தேவன். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீங்க கனம் பண்ணுங்க. ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவர் உங்களை கனம் பண்ணுவாரு. ஒவ்வொரு நாளும் நீங்க அதிகாலையில எழுந்து இருட்டோடு ஜெபிச்சு உங்களுடைய காரியங்களை நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. நீங்க ஆண்டவர் கனப்படுத்துறது. வேதத்தை வாசிங்க, தேவன் உங்கள்கிட்ட பேசுவாரு. ஜெபம் பண்ணுங்க, நீங்க ஆண்டவர் கூட பேசுறீங்க. கர்த்தரை கனம் பண்ணுங்க. ரெண்டாவது, உங்களை கிறிஸ்துக்குள் வழிநடத்தக்கூடிய ஊழியக்காரங்களை கனம் பண்ணுங்க. காரணம், அவங்க தான் உங்களுடைய ஆத்மாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுறவர்களாய் விழித்திருந்து ஜெபம் பண்றாங்க. மூன்றாவது, திருமுறை என்ன சொல்லுது, உங்களுடைய வாழ்க்கையில பெற்ற தகப்பனையும் தாயையும் நீங்க கனம் பண்ணுங்க. நீங்க யாருக்கு போய் மரியாதை செஞ்சாலும், யாருக்கால விழுந்து கும்பிட்டாலும் பாருங்க, அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் ரொம்ப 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 முக்கியம். இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கிறோம், அதுக்கு மெயின் காரணம் உலக பிரகாரமான எங்களுடைய பெற்றோர்கள். இப்போ கூட நான் சேலஞ்சிங்காக சொல்லுவேன், எங்க அம்மா மறிக்கிறது வரைக்கும் ஒரு நாள் எங்க அம்மாவுடைய வார்த்தை நான் தட்டினதே கிடையாது. எங்க அம்மாவை அவ்வளோ கேர் எடுத்து நாங்கள் பார்த்துக்குவோம். எங்க அம்மா ஆகட்டும் எங்க அப்பா ஆகட்டும், அவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்போம். நாங்கள் நல்லா இருக்கிறோம். எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் சொல்றோம், வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது, அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுங்க, அப்பா அம்மாவுடைய மனுஷனும் நடந்துக்காதீங்க. எத்தனையோ பிள்ளைகளை பார்க்குறோம், அப்பா அம்மாவுக்கு மனுஷனாக யார் நடக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை நல்லா இல்லை. அதுதான் அனுபவத்தில் சொல்றோம். வேதம் சொல்லுது, தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும். அடுத்தது என்ன பார்க்குறோம், ஆபத்து காலத்துல ஏற்றவர்களுக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்றாங்களோ அவங்களை நீங்க கனம் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சின்ன ஹெல்ப் ஒருத்தவங்களுக்கு பண்ணாலும் கூட மறந்துடவே கூடாது. நீங்க அவங்களை கனம் பண்ணணும். கடைசியா எல்லாவற்றுக்கும் மேலாக திருமுறை என்ன சொல்லுதுன்னா, கர்த்தருக்கு யாராவது பயப்படுறாங்களோ அவங்களை நீங்கள் கனம் பண்ணணும். அது ஊழியக்காரங்களாக இருந்தாலும் சரி, சுவிசேஷர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு விசுவாசியாக இருந்தாலும் சரி, ஒரு மூப்பனாக இருந்தாலும் சரி, இல்லை ஆவிக்குரிய அபிஷேகம் பெற்ற ஒரு யூத்தாக இருந்தாலும் சரி, கர்த்தரை ஒரு மனுஷன் மெய்யாகவே கனப்படுத்துறாம்னா, கர்த்தருக்கு பயப்படுறாம்னா அவங்களை நீங்கள் கனம் பண்ணுங்க. ஆகவேதான் ஆண்டவர் சொல்றாரு, யார் யாரை தேவன் கனப்படுத்தணும்னு விரும்புகிறாரோ நிச்சயமாகவே அவங்களை கனப்படுத்துவார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், உங்களோட வாழ்க்கையில ஷெட்யூல் போட்டுக்குங்க, இவங்களெல்லாம் கனப்படுத்தணும். ஒரே ஒரு வசனம் ஆண்டவர் சொன்னார் இல்லையா, 1 சாமுவேல் 2:30 திரும்பவும் சொல்றேன், என்னை கனம் பண்ணவர்களை நான் கனம் பண்ணுவேன். ஆண்டவரை கனம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த ஊழியக்காரங்களை கனம் பண்ணுங்க. அப்பா அம்மாவை கனம் பண்ணுங்க. ஆபத்து காலத்துக்கு உதவக்கூடிய ஜனங்களை கனம் பண்ணுங்க. கர்த்தருக்கு பயப்படக்கூடிய மனுஷங்களை கனம் பண்ணுங்க. நிச்சயமாகவே எல்லா சூழ்நிலையிலும் எல்லா இடத்திலும் ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவார். இந்த வார்த்தையை ஃபாலோ பண்ணுங்க. உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.